நமஸ்காரம். இன்னைக்கு நாம பார்க்க போறது thirupavai pasuram 14. உங்கள் புழைக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழ நீர்வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினக்கான். உங்கள் புழைக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழ நீர்வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினக்கான். செங்கல் பொடிக்கோரை வெம்பல் தவர்த்தவர் தங்கள் திரு கோவில் சங்கிடுவான் போதந்தார். எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் நானாதானா உடையாய். எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் நானாதானா உடையாய். சங்கொடு சக்கரம் ஏந்தும் தட கையன் பங்கைய கண்ணானை பாடேலோரெம் பாவாய். சங்கொடு சக்கரம் ஏந்தும் தட கையன் பங்கைய கண்ணானை பாடேலோரெம் பாவாய். அர்த்தம். pasuram 14. எங்களை முன்னதாகவே வந்து எழுப்புவேன் என்று வீரம் பேசிய பெண்ணே, கொடுத்த வாக்கை மறந்ததற்காக வெட்கப்படாதவளே, உங்கள் வீட்டின் பின்வாசலில் உள்ள தோட்டத்து தடாகத்தில் செங்கழநீர் மலர்கள் மலர்ந்துவிட்டன. ஆம்பல் மலர்கள் தலை கவிழ்ந்தன. காவி உடை அணிந்த துறவிகள் தாங்கள் திருமணிட்டு கோயில்களை நோக்கி திரிசங்கு முழக்கம் செய்வதற்காக சென்று கொண்டிருக்கின்றனர். ஆனால் பெண்ணே, சங்கும் சக்கரமும் ஏந்திய பலமான கரங்களை உடையவனும் தாமரை போன்ற கண்களையும் உடையவனுமான கண்ணனை பாட இன்னும் நீ எழாமல் இருக்கிறாயே. pasuram 14. உங்கள் புழைக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழ நீர்வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினக்கான். உங்கள் புழைக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழ நீர்வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினக்கான். செங்கல் பொடிக்கோரை வெம்பல் தவர்த்தவர் தங்கள் திரு கோவில் சங்கிடுவான் போதந்தார். எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் நானாதானா உடையாய். எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் நானாதானா உடையாய். சங்கொடு சக்கரம் ஏந்தும் தட கையன் பங்கைய கண்ணானை பாடேலோரெம் பாவாய். சங்கொடு சக்கரம் ஏந்தும் தட கையன் பங்கைய கண்ணானை பாடேலோரெம் பாவாய். Pasuram 14 English meaning. In the pond in your own backyard, that red lotus has bloomed and the water lily has closed its bud. Those who wear the saffron colored robes and elevated white ashes mark. The great ascetics have all risen and are blowing the conch in the temples and spreading the name of Lord all around. That is a sure of dawn. Yet you are asleep. Hey girl, you still asleep. After having promised to be the first to get up and also wake up all the others up, you shameless, talkative girl. Now please wake up and join us. Lord Narayana, one who holds in both big hands in the divine conch and the weapon discus, and the Supreme Lord whose eyes resembles a beautiful red lotus. Let us together sing the glories of Krishna. Thank you. Please subscribe our channel and support us.